வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று சனிக்கிழமை. இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நான் வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை பத்து மணிலேருந்து பத்து முப்பதுக்குள்ள எடுத்தோம். ஆமாங்க, இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிட்டு. வீடியோ எடுக்கும்போது பக்தர்கள் கூட்டம் பொது தரிசன வரிசையில் ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. அதே மாதிரி நூறுரூவா தரிசன வரிசையிலையும் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்காங்க. ஆனால் கடந்த வாரம் சனிக்கிழமை பக்தர்கள் கூட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. கோவிலை சுற்றி எல்லாம் நூறுரூவா லைன் எங்கெல்லாம் நிற்குதுன்னு தெரியாத அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் இருந்தாங்க. ஆனால் அந்த அளவுக்கு இந்த வாரம் சனிக்கிழமை பக்தர்கள் கூட்டம் இல்லை. அதை கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் கம்மியாக தான் இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோ எடுக்கும்போது இருந்த பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது ரெண்டு தரிசன வரிசையிலையும், அதாவது பொது தரிசன வரிசை மற்றும் நூறுரூவா தரிசன வரிசை, ரெண்டு தரிசன வரிசையிலையும் சாமி பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரமாவது ஆகும். மதியம் ஒரு மூணு மணி அல்லது நாலு மணிக்கு மேலே வர்றீங்கனாலும் ஒரு குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரமாவது வெயிட் பண்ணி தான் சாமி பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நேற்று இரவு பொது தரிசன வரிசையில் பக்தர்களுக்கு என்னென்ன வசதிகள் இருக்குது, என்னென்ன இல்லை அப்படிங்கிறத நைட்டு ஒரு வீடியோவாக போட்டிருந்தோம். ஆனால் நூறுரூவா தரிசன வரிசையில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து தரிசன வரிசை அந்த கியூ ஃபுல்லாகவே ஃபேன் இருக்காது. அதே நேரத்தில் நூறுரூவா தரிசன வரிசையில் குடிதண்ணீர் வசதியும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். வேற கழிப்பறை வசதி வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா தரிசன வரிசையில் எங்கேயுமே இருக்காது. பொது தரிசன வரிசையில தான் அந்த காத்திருப்பு அறையில் கழிப்பறை வசதி இருக்கும். நூறுரூவா தரிசன வரிசையில் அந்த மாதிரி இருக்காது. அதே மாதிரி நூறுரூவா தரிசன வரிசையில் காத்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு நிழல் பந்தல் அமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. நேற்று நைட்டு வீடியோவில் போட்டிருந்தோம். ஆனால் அந்த நிழல் பந்தல் ரொம்ப தூரம் அமைக்கல, குறிப்பிட்ட தூரத்திற்கு மட்டும்தான் அமைச்சிருக்காங்க. நாளுக்கு நாள் நம்ம திருச்செந்தூரில் கூட்டம் அதிகமாயிட்டே தான் இருக்கு. அறுபது வயதிற்கு கீழ் உள்ளவர்கள் மற்றும் ஒரு வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளை வச்சிருக்கவங்க கூட்ட நேரங்களில் நூறுரூவா தரிசன வரிசையை விட பொது தரிசன வரிசையை பயன்படுத்துவது நல்லதுன்னு சொல்லுவேன். தொடர்ந்து தகவலுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. என்று அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.